Hi friends, welcome to Sam Riya channel. Hindi Bigg Boss eighteen episode number eighty-nine. யார் யாரெல்லாம் என்ன மாதிரி லைவ் ஃபீட்ல உட்காந்து பார்த்துட்டு உங்களோட கிளிப்பிங்ஸே எதுவுமே காட்டாதனால என்ன மாதிரி வெறுப்பாகி போய் உட்காந்துருக்கீங்க? கண்டிப்பா என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு. லைஃப் ஃபீடை ஓப்பன் பண்ணாலே எப்போ பார்த்தாலும் ஈஷா அவினாஷை காட்டுறாங்க, இல்லைனா வந்து கரண் அவங்க அக்காவோட உட்காந்து பேசுறதை காட்டுறாங்க, இல்லைனா சும் அவங்க அம்மாவோட வாக்கிங் போறதை காட்டுறாங்க. இப்போ அதிகமான கவரேஜ் வந்து ஸ்ருதிகாக்கும் அர்ஜுனுக்கும் இல்லை, அங்கங்க வராங்க. இன்ஃபேக்ட் அர்ஜுன் வந்து திக்விஜயோட எவிக்ஷனை பத்தி சும் கிட்ட சொல்ல வராரு. அந்த டைம்க்கு கரெக்டா கேமராவை மூவ் பண்ணி எடுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கு லைஃப் ஃபீடை பாக்குறதுக்கு. இதுக்கு எபிசோடே பார்த்து தொலைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டேன். இப்போ நம்ம நேத்தோட எபிசோட் பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். எபிசோட் ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா அவினாஷோட அம்மா தான் உள்ள என்ட்ரு ஆனாங்க. அவினாஷ் அம்மா வந்து ஈஷாவை என்ன பண்ண போறாங்களோன்னு காத்திருந்தா நேரா போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. அதே மாதிரி விவியன் கிட்ட போய் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களோட அந்த சீரியல் மதுபாலா சீரியல்ல இருந்து நான் உங்களுக்கு ஃபேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஷில்பா கிட்ட போயிட்டு உங்களை இது வரைக்கும் நான் சினிமால தான் பார்த்திருக்கேன், இப்பதான் நேர்ல வந்து உங்களை பாக்குறேன், உங்களை நான் பாப்பேனே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லவும் பிக் பாஸ் வந்து பாத்தியா கரண், இது இதுக்கு பேர் தான் ஸ்டார்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவினாஷ் அம்மா உள்ள நுழைஞ்ச உடனே பாத்தீங்கன்னா ஸ்ருதிகாவும் கரணும் இந்த சைட்ல இருந்து கமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸ்ருதிகா வந்து அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்து பார்த்து கரண் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்ருதிகா சொல்றாங்க அவங்க அம்மா வந்து ஈஷா கிட்ட வந்து நல்லபடியா நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே பொண்ணை புடிச்சு போயிடுச்சு அப்படின்னு கரண் சொல்றாரு. சோ இந்த மாதிரிலாம் இவங்க ஃபன் டாக்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க இந்த பக்கமா. பிக் பாஸ் பாத்தீங்கன்னா முதல்ல கரணை ரிலீஸ் பண்ணி விடுறாரு. கரண் போயிட்டு சொல்றாங்க, இந்த ஷில்பா தான் வீட்லயே வந்து உங்க பையனுக்கு ரொம்ப ட்ரபிள் கொடுத்தது அப்படின்னு சொல்லவும் அவினாஷோட அம்மா சொல்றாங்க, இந்த வீட்லயே அதிகமா ட்ரபிள் கொடுத்தது என் பையனுக்கு நீங்க தான் கரண் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விவியனை ரிலீஸ் பண்றாங்க. விவியன் வந்து அவினாஷோட அம்மாவை கூட்டிட்டு போய் வீடை சுத்தி காட்ட போறாரு. அதுக்கடுத்து ஈஷாவை ரிலீஸ் பண்றாங்க. ஈஷாவும் போயிட்டு அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்போ கரண் வந்து பாத்துக்கோங்க நல்லா பொண்ணு அப்படின்ற மாதிரி ஏதோ கிண்டல் பண்ணவும் ஈஷா கரணை பார்த்து முறைச்சிட்டே வராங்க. சாஹத்தோட அம்மா பாத்தீங்கன்னா சாஹத்துக்கு எவ்வளவு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க தெரியுமா அப்படின்னு பெருமையா சொல்லிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வந்து ரஜத்தை ரிலீஸ் பண்றாங்க. ரஜத் வெளியில வந்து அவினாஷோட அம்மாவை மீட் பண்றாங்க. அவினாஷோட அம்மா கிட்ட வந்து உங்க பையன் என்னோட தாடியை வெட்டிட்டான் அப்படின்னு சொல்லிட்டே வராரு. அதுக்குள்ள அவினாஷ் அம்மா சொல்றாங்க, வெட்டினது கரண்ல அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. கரெக்டா சாஹத் கிட்ட அவினாஷோட அம்மா போகும்பொழுது அவினாஷை ரிலீஸ் பண்ணி விடுறாங்க. சாஹத் கிட்ட போய் அவங்க அம்மா ரொம்ப நல்லபடியா தான் பேசுறாங்க, நீ ரொம்ப அழகா இருக்கம்மா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹக் கொடுத்துட்டு வராங்க. பக்கத்துலேயே கஷிஷ் வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவினாஷ் அம்மாவோட காலை தொட்டு கும்பிடுறாங்க. அவினாஷ் அம்மா வந்து ஓகே இருக்கட்டும் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. கஷிஷ் கிட்ட வந்து அவங்க ரொம்ப நல்லபடியா பேசின மாதிரி தெரியல. அவினாஷ் வந்து கேட்டுட்டு இருக்காரு, வெளியில என்ன நடக்குது, எப்படி போகுது அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கு அவங்க அம்மா வந்து வெளியில நல்லா போகுது, விவியனோட உனக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, நீ வந்து தனியா விளையாடணும்னு நினைச்சிட்டேன்னா தனியா விளையாடு, இது வரைக்கும் நீ எடுத்த எல்லா முடிவுமே வந்து கரெக்டா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. ஈஷாவோட இருக்கிற உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் கொஞ்சம் வேற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா நீ ஈஷா வந்து எப்பவுமே கொஞ்சம் உயர்த்தி பாக்குற உன் ஃப்ரெண்ட்ஷிப்ல, அதனால நீ கேமை கூட லூஸ் பண்ற அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. அதே டைம்க்கு ஈஷாவும் அந்த பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க, வெளியில எப்படி இருக்கு அவினாஷ் அண்ட் என்னோட ரிலேஷன்ஷிப் பத்தி வெளியில என்ன பேசுறாங்கன்னு சொல்லவும் ஈஷா அம்மா சொல்றாங்க, ஆளாளுக்கு வித்தியாச வித்தியாசமா பேசுறாங்க, என்ன இருந்தாலும் ஒரே பெட்ஷீட்ல ஒரே பெட் ஷேர் பண்றீங்க, அதெல்லாம் பாக்குறதுக்கு வந்து கொஞ்சம் வெளியில வேற மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
நாங்க ரெண்டு பேரும் சேம் ஏஜ் குரூப்ன்றதுனால நல்லா மிங்கிள் ஆகுறோம்.
அண்ட் அவினாஷ் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு, அதனாலயும் என்னமோ எனக்கு அவினாஷ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விவியனோட ஒய்ஃப் வந்து வீட்டுக்குள்ள என்டர் ஆகுறாங்க. விவியன் அவங்க ஒய்ஃபை பார்த்த உடனே அவரால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அழுதுட்டாரு. இது வரைக்கும் அவர் கண்ணுல இருந்து பெருசா கண்ணீர் வந்ததே கிடையாது. இந்த மொமெண்ட்ல வந்து அவர் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துருச்சு. அவங்க ஒய்ஃப் வந்து விவியனை பார்த்த உடனே அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்ணேன்னு அழ ஆரம்பிச்ச உடனே விவியனுமே அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அவினாஷை ரிலீஸ் பண்ணி விடுறாங்க. அவினாஷ் ஓடி வந்து இந்த மாதிரி நாங்க பார்த்ததே இல்ல, விவியன் அழுது, பரவாயில்ல இந்த சைட் பாக்குறதுக்கும் நல்லா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அவினாஷ் சொல்லிட்டு இருக்காரு. ஷில்பாவை ரிலீஸ் பண்ணி விடுறாங்க. ஷில்பா ஓடி வரும்பொழுது கரண் சொல்றாரு, கன்ஃபெஷன் ரூம்ல என்ன நடந்ததுன்னு கேளுங்க அவங்க ஒய்ஃப் கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஷில்பா வாய் மூடு அப்படின்ட்டு போறாங்க. அடுத்து ஸ்ருதிகாவை ரிலீஸ் பண்றாங்க. ஸ்ருதிகா ஓடி வராங்க. அப்போ கரண் சொல்றாரு, கொஞ்சம் அளவா பேசு அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. செகண்ட் ஒய்ஃபை வந்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு கொஞ்சம் பேச ஆரம்பிச்ச உடனே பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ஸ்ருதிகாவை ஃப்ரீஸ் பண்ணிடுறாரு. விவியனோட ஒய்ஃப் கேக்குறாங்க பிக் பாஸை பார்த்து, எதுக்கு ஸ்ருதிகாவை ஃப்ரீஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி. ஸ்ருதிகாவே என்ன சொல்றாங்க, நான் நிறைய பேசுவேன், அதனால என்ன அப்பப்போ வந்துட்டு ஃப்ரீஸ் பண்ணிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு எதுக்கு உன்னை மட்டும் ஃப்ரீஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி அவங்களே கொஞ்சம் பாவம் பாக்குறாங்க ஸ்ருதிகாக்கு. அடுத்து கரண் ரிலீஸ் பண்றாங்க. கரண் கிட்ட வரும்பொழுதே அவங்க ஒய்ஃப் வந்து நான் பேசணுமா வேணாமா அப்படி கேட்டுட்டு இருக்காங்க. பேசு பேசுன்னு விவியன் சொல்றாரு. ஸோ கிரீட் பண்ணிட்டு நார்மலா பேசுறாங்க. விவியன் கிட்ட கரண் சொல்றாரு, இனிமேல் நிறைய ஃபோன் கால்ஸ் வரும்ல உங்ககிட்ட இருந்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. கரண் விவியன் ஒய்ஃபை பார்த்து கேட்கறாங்க, நீங்க வந்து அவரோட ஸ்டப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவீங்களா, அவரோட பொருட்கள் எல்லாம் நீங்க யூஸ் பண்ணுவீங்களான்னு கேட்ட உடனே அதுக்கு வந்து ஆமா, ரொம்ப நாள் கழிச்சு அவர் வந்து அவரோட பொருள்லாம் என்ன யூஸ் பண்ண விட்டாரு விவியன் அப்படின்ற மாதிரி அவங்க ஒய்ஃப் சொல்லிட்டு இருக்காங்க. சரி கொஞ்ச நேரம் இவங்களை தனியா விட்டுறலாம் வாங்கன்னு எல்லாரும் நகர்ந்து போகும்பொழுது ஸ்ருதிகாவால மட்டும் வர முடியல. ஏன்னா ஸ்ருதிகா வந்து ஃப்ரீஸ்ல இருக்கிறாங்க. அதே டைமுக்கு விவியன் வந்து கெஞ்சிட்டு இருக்காரு பிக் பாஸ் கிட்ட, பிக் பாஸ் நான் உங்களோட செல்ல பிள்ளை இல்லையா, உங்களோட டாட்டர் இன்லா வந்திருக்கால வீட்டுக்கு, தயவு செஞ்சு என்ன ரிலீஸ் பண்ணுங்க அப்படிலாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. அப்போ பிக் பாஸ் சொல்றாரு, இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் உனக்கு அன்லிமிடெட் காஃபி தருவேன், இல்லைன்னா வந்துட்டு உன்னை ரிலீஸ் பண்ணுவேன், என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எனக்கு காஃபிலாம் வேணாம், என்னை இப்போதைக்கு ரிலீஸ் பண்ணி விடுங்க அது போதும் அப்படின்னு விவியன் கேட்டுட்டு இருக்காரு. சோ அப்படி இப்படி பிக் பாஸ் விளையாண்டுட்டு விவியனை ரிலீஸ் பண்ணி விடுறாரு. ஓ பாஞ்சி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்போ எல்லாரும் வந்து பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஆனா ஸ்ருதிகாவால மட்டும் நகர முடியல. அப்போ ஸ்ருதிகா சொல்றாங்க, எனக்கு ஃப்ரீஸ் சொல்லியிருக்காங்க, அதனால நான் இங்கே இருக்கிறேன், கண்ணை முடிக்கிறேன், நான் பார்க்க மாட்டேன் எதையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விவியன் வந்து பிக் பாஸ் கிட்ட கேட்டுட்டு இருக்காரு, இந்த பொண்ணை வேற எங்கேயாவது கொஞ்சம் தள்ளி போய் ஃப்ரீஸ் போட்டு விட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஸ்ருதிகா, நான் என்ன பண்றது பிக் பாஸ், தயவு செஞ்சு என்ன ரிலீஸ் பண்ணுங்க, எனக்கே ரொம்ப ஆக்வர்டா இருக்கு இங்க நிக்கிறதுக்கு, அவங்க ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. கடைசியா பிக் பாஸ் வந்து ஸ்ருதிகாவை ரிலீஸ் பண்றாங்க. ஸ்ருதிகா உள்ள ஓடிடுறாங்க, நீங்க என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவினாஷ் அம்மாவும் ஈஷா அம்மாவும் ஒன்னா உட்காந்து பேசிட்டோம். அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார வைக்கிறாங்க, ஈஷாவும் அவினாஷும். அப்ப ஈஷாவோட அம்மா அவினாஷை பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க வந்து டிவியில பாக்குறத விட நேர்ல பாக்க ரொம்ப அழகா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ அந்த காம்ப்ளிமெண்டோட உங்களுக்கு நான் டீ எடுத்துட்டு வரேன் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் உள்ள போனாங்க. அவங்க அம்மாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. சோ பிக் பாஸ் வந்து அவினாஷை கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு, என்ன உங்களுக்கு வெக்கமா இருக்கா ஒரு காம்ப்ளிமெண்ட்டை கேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவினாஷ் இல்ல பிக் பாஸ் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஈஷா அவினாஷ் அண்ட் அவங்க அம்மாங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கிறத பார்த்து கரண் உள்ள இருந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அங்க பாரு அவினாஷ் எவ்வளவு வெக்கப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்கான் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் இந்த சைட் பாத்தீங்கன்னா விவியனோட ஒய்ஃப் வந்து ரெண்டு மாமியாரும் ஒன்னா மீட் பண்ணிட்டு பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ விவியன் வந்து இந்த மாதிரி பேசாதன்ற மாதிரி சைட்ல ஒரு தட்டு தட்டுறாரு விவியன். உடனே விவியன் ஒய்ஃப் சொல்றாங்க, இல்ல இல்ல it's joke, நான் சும்மா கிண்டலுக்கு தான் சொன்னேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ரஜத்தை ரிலீஸ் பண்றாங்க. ரஜத் விவியனோட ஒய்ஃபை பார்க்க போறாங்க. அப்போ கரண் கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு, போ போ நீ தான் எல்லார்கிட்டயும் நல்லா கனெக்ஷன்ஸ் மேக் பண்ணுவல, போய் கனெக்ஷன்ஸ் மேக் பண்ணு. கடைசியில வந்து சாத்தோட அம்மாவை கூட நல்லா பேச வச்சுட்டு இப்போ வந்து அவங்க அம்மா வந்து எந்திரிச்சு போறேன்னு சொன்னா கூட இல்ல இல்ல உட்காரு உட்காந்து பேசி என்கிட்ட அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவன் கொண்டு வந்துட்டான் அப்படின்னு ஸ்ருதிகாவும் கரணும் ரஜத்தை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ விவியனோட வைஃப் சொல்லிட்டு இருக்காங்க விவியன் கிட்ட, நீ நிறைய ரிலேஷன்ஷிப் இந்த வீட்ல மேக் பண்ணிருக்க பரவாயில்ல. சாஹத்தை மீட் பண்றதுக்கு விவியனோட வைஃப் வராங்க. அவங்க சொல்றாங்க, சாத் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொல்லுவோம். விவியனும் வந்து அம்மா அவ ரொம்ப அழகுதான் அப்படின்னு விவியனும் சொல்றாரு. விவியன் வைஃப் சொல்றாங்க, எனக்கு வந்து உங்க மேல எந்த ஒரு வெறுப்பும் கிடையாது, எனக்கு ஆக்சுவலி உங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சாத் வந்து தேங்க்யூன்னு சொல்றாங்க. விவியனோட வைஃப் வந்து சாத்தை மீட் பண்ணும்போது சாத் வந்து ரூல் பிரேக் பண்றாங்க. ஃப்ரீஸ்ல இருந்து டக்குன்னு வெளியில வந்து ஆஹ் விவியன் வைஃப் கிட்ட நல்லபடியா பேசி அனுப்பிடுறாங்க. ஈஷா அண்ட் அவினாஷ் அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க வந்து கேம் விளையாடுங்க, ஓகே நோ ப்ராப்ளம், ஆனா வந்து நாமினேட் உங்களுக்குள்ள பண்ணிக்காதீங்க, வேற வழியே இல்லைன்னா பரவாயில்ல, பட் வழி இருக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்குள்ள நாமினேட் பண்ணிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவினாஷும் கண்டிப்பா நாங்க எங்களுக்குள்ள பண்ணிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்ருதிகா விவியன் வைஃபை பத்தி கேட்டுட்டு இருக்காங்க, இவர் வந்து உங்களுக்கு கூட வந்து எந்த எதையுமே தொட விட மாட்டாரா, என்னோட சாப்பாடு என் தண்ணி இது தொடாது அப்படின்னு சொல்லுவாரான்னு கேட்கவும் விவியனோட ஒய்ஃப் வந்து சொல்றாங்க, ஆமா ஸ்டார்டிங்ல எதுவுமே என்ன தொட விட மாட்டாரு, இன்ஃபேக்ட் வந்து காஃபி வந்து என்ன ஃபோர்ஸ் பண்ணி குடிக்க வச்சாரு, என்ன பிடிக்குதுன்னா உனக்கு காஃபியும் பிடிக்கணும், அதனால நீ குடின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணி காஃபிய கையில வச்சாரு, நீ குடிச்சுதான் ஆகணும்னு என் அவர் முன்னாடி உட்கார வச்சு என்ன குடிக்க வச்சாரு, இதனால எங்களுக்கு ஒரு பெரிய சண்டையே நடந்தது அப்படின்ற மாதிரி ஆஹ் விவியனோட ஒய்ஃப் சொல்றாங்க. அதுக்கு ஸ்ருதிகா வந்து வெரி பேட் விவியன் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்ருதிகா சொல்றாங்க, நீங்களும் அவர் எதனா ஃபோர்ஸ் பண்ணுங்க அந்த மாதிரி அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. விவியனோட ஒய்ஃப் கிட்ட கரண் கேக்குறாரு, டுவெல் இயர்ஸா நாங்க ஃப்ரெண்டுன்னு விவியன் சொல்றாருல, நாங்க ஏன் காஃபி டேட்டே போனது இல்லைன்னு சொல்லிட்டு கேட்டீங்களா விவியன் கிட்ட அப்படின்னு சொல்லி கரண் சொல்றாரு. அதுக்கு வைஃப் சொல்றாங்க, நீங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே விவியன் வந்து நீ தப்பான ஆள் கிட்ட வந்துட்டு சப்போர்ட் வாங்க ட்ரை பண்ற, உனக்கு வந்து கிடைக்காது, அரைஞ்சிருவா என் ஒய்ஃப்லாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ விவியன் வைஃப் கரனை பார்த்து கேட்கறாங்க, நம்ம இப்போ ஒரு ஆஃபீஸ்ல இருக்கிறோம், ஒரு டுவெல் இயர்ஸா ஒரு ஆஃபீஸ்ல ஒன்னா ஒர்க் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஒரு இன்னொரு இடத்துக்கு வரேன், அங்க வந்து நான் உங்களை மீட் பண்றேன். அப்ப எனக்கு என்ன தோணும், ஓகே தெரிஞ்ச ஃபேஸ் இங்க இருக்கு, சோ நம்மளுக்கு இவன் ஃப்ரெண்டு, இவன் தான் க்ளோஸ் பர்சன் நம்ம நினைப்போம் இல்லையா? சோ அந்த ஒரு எமோஷன்ல தான் விவியன் உங்ககிட்ட வந்து கனெக்ட் ஆனாரு. ஆனா நீங்க என்ன பண்ணீங்கன்னா, நீங்க என் ஃப்ரெண்ட் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்கு கரண் சொல்றாரு, ஸ்டார்டிங்ல என்ன ஆச்சுன்னா நான் நல்லா வேலை பார்ப்பேன், ஆனா வந்து விவியன் வந்து ரொம்ப வேலை பார்க்க மாட்டாரு. சோ அங்கேயே வந்து எங்களுக்குள்ள டிஸ்அக்ரிமெண்ட் வந்துச்சு. சோ என்னோட விஷயங்களும் அவரோட விஷயங்களும் ஒத்தே போல, அதனால வந்து எங்களுக்கு ஒரு ஒரு பிரிவினை வந்தது அப்படின்னு சொன்ன உடனே விவியன் வைஃப் கேக்குறாங்க, அப்ப நீங்க வந்து அவருக்கு அட்வைஸ் மாதிரி இதை கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லவும் அவருக்கு உட்கார்ந்து கேட்க மாட்டாரே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு விவியன் சொல்றாரு, நீ வந்து என்னை கூப்பிட்டு பேசியிருக்கணும், நான் உன்னை எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், ஏதாவது பிரச்சனைனா என்னை கூப்பிட்டு பேசு நான் சொல்லியிருக்கேன், நீ என்கிட்ட பேசலையே அப்படின்ற மாதிரி விவியன் சொல்றாரு. அவர் இங்க வரத்துக்கே வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஜோன்ல இல்ல, அவர் ரொம்ப நாள் இண்டஸ்ட்ரி விட கொஞ்சம் தள்ளி இருந்துட்டாரு. அதனால அவர் பெருசா கம்ஃபர்டபுளா இல்ல இந்த ப்ரோக்ராம் பண்றதுக்கு. ஒரு சோ டிஸ்கம்ஃபர்ட்டோட தான் வந்தாரு. இங்க உங்களை பார்த்தோன்னா கொஞ்சம் செட் ஆகுற மாதிரி அவருக்கு ஆச்சு. ஆனா நீங்க வந்து கிளியரா சொல்லிட்டீங்க. ஆனா உங்ககிட்ட ஒரு விஷயம் எனக்கு என்ன பிடிக்கும்னு சொன்னேன், நீங்க நல்ல நல்ல கொளுத்தி போடுறீங்க, அந்த விஷயம் எல்லாம் பண்றீங்க தான். அதை தவிர உங்ககிட்ட எனக்கு என்ன பிடிக்கும்னா நீங்க வந்து கிளியரா சொல்லிடுறீங்க, நீ வந்து எனக்கு ஃப்ரெண்டும் கிடையாது, நீ எனக்கு எனிமியும் கிடையாது, நீ வந்து எனக்கு யாரும் கிடையாதுன்னு கிளியராவே சொல்லிட்டீங்க. சோ அந்த விஷயம் கிட்ட எனக்கு பிடிக்குது. ஆன் the face வந்து நீங்க சொல்லிடுறீங்க இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பண்றது கிடையாது. சோ அந்த விஷயத்துல வந்து I like you அப்படின்னு சொல்லிட்டு விவியனோட வைஃப் சொல்றாங்க. கரண் சொல்றாரு, இப்ப வந்து டோட்டலி கிளியர், நானும் விவியனும் டுவெல் இயர்ஸ் மட்டும் இல்ல பிளஸ் எயிட்டி எயிட் டேஸும் நாங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ். அதாவது டுவெல் இயர்ஸ் இல்லாம இந்த எயிட்டி எயிட் டேஸ் நாங்க வீட்டுல இருக்கிறோம்ல, இதுவும் சேர்த்து நாங்க அவ்வளோ பெரிய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி ஆஹ் கரண் சொல்றாரு. விவியனோட ஒய்ஃப் வந்து இப்போ விவியன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, கரணை பத்தி பெருசா நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல, ஏன்னா கரண் வந்து கிளியரா சொல்லிட்டாரு, நான் இதுதான் பண்ண போறேன், நீ என் ஃப்ரெண்ட் இல்ல அப்படின்னு உன்னதான் நான் அட்டாக் பண்ண போறேன்னு அவர் கிளியராவே சொல்லிட்டாரு. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வச்சுக்காத. ஆனா உன் கண்ணு முன்னாடி இன்னொருத்தர் இருக்காரு, அவர் வந்து உன்னை பார்த்து ரொம்ப பொறாமப்படுறாரு, உன்னை எப்பெல்லாம் ஒதுக்கி வைக்க முடியுமோ அதெல்லாம் பண்றாரு, அவர் யாருன்னு சொல்லி பாக்கலான்ற மாதிரி அவங்க ஒய்ஃப் கேக்குறாங்க. அதுக்கு ஆஹ் திரும்பவும் விவியன் வந்து மெஹராவும் ரஜத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க, மெஹராவும் ரஜத்தும் கிடையாது, பிரதர்னு சொல்லிட்டு உன் கூடவே இருக்கிற அவினாஷ் தான் உன் முதுகு பின்னாடி குத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு விவியன் வைஃப் சொல்றாங்க. எக்ஸாம்பிள் கூடன்னு விவியன் கேட்கவும் அதுக்கு அவரோட வைஃப் சொல்றாங்க, டாஸ்க்லேயே பாத்தீங்கன்னா அவினாஷ் வந்து உங்க அக்ரிமெண்டோட ஒத்து போலல அப்படின்ற மாதிரி அவங்க வைஃப் சொல்றாங்க. அதுக்கு விவியன் சொல்றாரு, அது வந்து டிஸ்அக்ரிமெண்ட், என்ன நான் வேற பாயிண்ட் சொன்னா அவன் வேற பாயிண்ட் சொன்னா நான் கேட்க மாட்டேன்னு சொல்லி போனா, சோ அதுல ஒன்னும் இல்லையே அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு விவியன் வைஃப் சொல்றாங்க, ஓகே டிஸ்அக்ரிமெண்ட் சரி, ஆனா வந்து என்ன கேட்டாருன்னா நீங்க ஏன் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலன்ட்டு, அவர் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் உங்ககிட்ட கேட்டு கேட்டு தான் பண்றாரா, இல்ல இல்ல அப்புறம் எதுக்கு நீங்க போய் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும், அவங்க ரெண்டு பேருமே உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்றது கிடையாது எந்த ஒரு விஷயம் பேசுறதுக்கு முன்னாடியும், அப்ப நீங்க ஏன் வந்து அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும், நீங்க வந்து ஒரு ரிமோட் கண்ட்ரோல் அவர் கையில கொடுத்துட்டு அவர் உங்களை ஆப்ரேட் பண்ற மாதிரி இருக்கு, சோ அப்படிதான் வெளியில இருந்து தெரியுது, என்ன என்ன அவினாஷ் சொல்றாரோ அதுக்கெல்லாம் நீங்க கேக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு விவியனோட வைஃப் சொல்றாங்க. விவியன் வைஃப் வந்து அவினாஷ் மேல ரொம்ப கோவமா இருக்காங்கன்னு தெரியுது. விவியன் வைஃப் சொல்றாங்க, அவங்க அம்மா மட்டும் இல்லைன்னா நான் கண்டிப்பா போய் அவினாஷ் கிட்ட பேசியிருப்பேன் இதை பத்திலாம் அப்படின்னு சொல்றாங்க. சாகத்தோட அம்மா ஸ்விம்மிங் பூல் கிட்ட கூட்டிட்டு வந்து சாகத்தை கேக்குறாங்க, அவினாஷ் வந்து இந்த ஸ்விம்மிங் பூல்ல நான் ஆஷிஷோட இருக்கணும்னு சொல்லி கேட்டாரு, அப்போ வந்து உன்னை நினைச்சு வெளியில போக சொன்னாரு, நீ எதுக்கு எந்திரிச்சு வெளியில போன, நீ கேட்க வேண்டியதானே தானே, இது என்ன உங்க அப்பாவை கட்டினாரு இந்த ஸ்விம்மிங் பூல அப்படின்னு கேட்க வேண்டியதானே அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. சாகத் வந்து ஆமாம்மா நான் கேட்டேன், ஆனா அது பெருசா வெளியில கேட்கல போல இருக்கு, ஆஹ் அப்படின்னு. ஆமா நீ அப்படிதான் கேட்கணும், அவ அவன் யாரும் உன்னை ஸ்விம்மிங் பூலை விட்டு வெளியில போக சொல்ல அப்படின்னு கோவமா ஆஹ் சாத்தோட அம்மா சாத்தை கேட்டுட்டு இருக்காங்க. விவியனோட ஒய்ஃப் வந்து விவியன் கிட்ட இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்களை கொடுக்குறாரு அவினாஷ் அண்ட் ஈஷா பத்தி. நீங்க வந்து கரணோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஈக்குவேஷன் மேக் மேக் பண்றதுக்காக நீங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, என்ன எனக்கு பின்னாடி பேசினா அப்படின்னு சொல்லிட்டு கரண் கிட்ட போய் நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த டைம் என்ன நடக்குதுன்னா இந்த சைட்ல அவினாஷ் வந்து ரொம்ப இன்செக்யூர்டா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் நிறைய கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணிட்டு இருக்காரு. என்ன மாதிரினா இவங்க ரெண்டு பேரும் கடைசியில ஃப்ரெண்ட்ஸ் ஆகி ஃபினாலேக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வெளியில போய் ஃபுட்பால் கிரவுண்ட்ல போய் ரெண்டு பேரும் கை குலுக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி அவினாஷ் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதுல இருந்து அவரோட எண்ணம் வந்து ரொம்ப தெளிவா தெரியுது. நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆனீங்கன்னா டாப் ஃபைவ் ஓ டாப் டூ எங்கேயாவது இருப்பீங்க. ஸோ வந்து நான் யாராவது ஒருத்தரோட கை கோக்கணும், கை கோத்தனா நான் வந்து அந்த டாப் டூ பிளேஸ்க்கு வருவேன் அப்படின்னு அவினாஷ் நினைக்கிறதா விவியனோட ஒய்ஃப் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ that அவருக்கு வந்து என்னன்னா விவியன் வந்து ஒரு வீக்கான பர்சன், எமோஷனலி வீக்கான பர்சன் சொல்லி தெரியும். விவியனை வந்து நம்ம எப்படியாவது அனுப்பிடலாம், ஸோ that கரணோட கை கோத்துட்டு நம்ம வந்து டாப் டூக்கு போயிடலாம் அப்படின்னு பாக்குறாரு. ஸோ அதுதான் வந்து அவரோட ஐடியாவா இருக்குன்ற மாதிரி அவினாஷோட பிளானை அப்படியே புட்டு புட்டு வைக்கிறாங்க விவியனோட ஒய்ஃப். அதே டைமுக்கு ஷில்பா வராங்க. ஷில்பா வந்த உடனே விவியனோட ஒய்ஃப் சொல்றாங்க, இப்போ வந்து நான் ஒருத்தர் எனக்கு ரொம்ப பிடிக்குதுன்னா நான் வந்து டிவைட் பண்ண மாட்டேன், வந்து இவங்களுக்கு ஃபிஃப்டி டேஸ் அவங்களுக்கு நான் டிவைட் பண்ண மாட்டேன், எல்லாரும் வந்து முழுசா கொடுப்பேன் ரெண்டு பேருக்கும் அப்படின்ற மாதிரி விவியன் ஒய்ஃப் சொல்றாங்க. ஷில்பா சொல்றாங்க, நான் வேணும்ட்டே அப்படி டிவைட் பண்ணல, என்னை வந்து அது சொல்ல வச்சாங்க, யாரு கூட இருக்க யாரு கூட இருக்குன்னு கேள்வி கேட்டுட்டே இருந்ததுனால வேற வழி இல்லாம நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே விவியன் வைஃப் சொல்றாங்க, மத்த எல்லாத்தையும் விட்டுட்டாங்க, ஆனா நீங்க அந்த ஃபிஃப்டி டேஸ்ன்னு சொன்ன அந்த விஷயத்த மட்டும் புடிச்சிட்டு தான் எல்லாருமே வந்து உங்களை அதை வச்சு பிளே பண்றாங்க, சோ அதுதான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஆஹ் ஷில்பா கிட்ட விவியன் வைஃப் சொல்றாங்க. அண்ட் ஷில்பா சொல்லிட்டு இருக்காங்க, நீங்க உள்ள வந்து கன்ஃபெஷன் ரூம்ல சொன்னதுக்கு அப்புறம் தான் விவியன் வந்து என்கிட்ட வேற மாதிரி மாறிட்டாரு, சோ அதை வந்து நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்குள்ள ஷில்பாவோட பொண்ணு வந்து வாங்கம்மா அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க ஷில்பா உள்ள. விவியனோட வைஃப் சொல்றாங்க, நான் இவங்க வந்து ஒரு நல்ல பர்சன் தான், எப்படி வந்து இப்போ நம்ம ஃபேமிலியில ஒரு டூ கசன் இருக்காங்கன்னா நம்ம ரெண்டு பேரையும் இழந்துடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்கல்ல, சோ அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் வந்து ஷில்பா அப்படின்னு சொல்றாங்க. சோ அவங்க நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி தான் அப்படின்னு விவியனோட வைஃப் சொல்றாங்க. ஆஷிஷ் வந்து இப்போ சாத்தோட அம்மா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, இந்த நியூ இயர் பார்ட்டி அப்போ ரொம்ப அவினாஷ்க்கும் ஈஷாக்கும் ஸ்பெஷல் பிளேஸ் கொடுத்த மாதிரி இருந்ததுல. அதுக்கு சாத் வந்து ஆமா அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு கப்புலா வெளியில தெரியுறாங்கல்ல, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த மாதிரி ஆங்கிள் போயிட்டு இருக்கு இல்லையா, சோ அதுக்காக அவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. சோ that வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க விரும்புவாங்கன்றதுக்காக காட்டுறாங்க, அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னு சாத் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ சாத்தோட அம்மா சொல்றாங்க, ஈஷா வந்து இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு காரணம் வந்து ஆடியன்ஸ் கிடையாது, பிக் பாஸ் தான். பிக் பாஸோட சப்போர்ட்னாலதான் ஈஷா வந்து இந்த வீட்டுல இவ்வளவு நாள் இருக்காங்க, இல்லைன்னா எப்பயோ போயிருக்க வேண்டிய ஆள் அவங்கலாம் அப்படின்ட்டு சாத்தோட அம்மா சூப்பரா சொல்றாங்க. கரண் வந்து இப்போ விவியனை கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு, ஏதாவது வேணுமான்னு விவியனை கேக்குறாரு. விவியன் சொல்றாரு, எனக்கு பிரைவசி தான் வேணும் இப்போதைக்கு அப்படின்னு சொல்றாரு. கரண் சொல்றாரு, எனக்கு இவன் என்ன பொறாமப்பட வச்சிருவான் போல இருக்கு, நீ போ உள்ள அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு விவியன் சொல்றாரு, உனக்கு வந்து பொறாமையா இருக்கா, உனக்கு வந்து லைசன்ஸும் இல்ல காரும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு கரண் சொல்றாரு, எனக்கு வந்து டபுள் லைசன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாருன்னா எனக்கு ரெண்டு தடவை கல்யாணம் ஆயிடுச்சுன்றத சொல்றாரு.
அதுக்கு விவியன் கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு, டபுள் லைசன்ஸும் வந்து கேன்சல் ஆயிடுச்சுல அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா கடைசியா அதை பர்சனலா எடுத்துக்காதுன்னு மாதிரி சொல்லிட்டு போறாரு. அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா அவினாஷ், கரண், ஷில்பா அவங்க பொண்ணு எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. சாத்தோட அம்மா பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஷில்பா சொல்லிட்டு இருக்காங்க, சாத்தோட அம்மா வந்து நல்லா நல்லா அவினாஷை பிடிச்சி திட்டிட்டு அந்த பக்கம் போய் சும்மா பார்த்து பாபி டால் அப்படி சொல்றாங்க அப்படி, அது பார்பி டால் கூட இல்ல பாபி டால்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இவர் அவினாஷ் சொல்றாரு, இவ அவங்க வந்து சொல்றாங்க ஒரு குருட்டு பையனை காமிச்சா கூட என் பொண்ணு கல்யாணம் பண்ணிப்பான்னு சொல்லிட்டு, அவளுக்கு வந்து எவ்வளவு கிஃப்ட் வரும் தெரியுமா, இன்ஃபேக்ட் நான் அந்த பையன்கிட்டயே பேசியிருக்கேன் அப்படின்னு அவினாஷ் சொல்லிட்டு இருக்காரு. ஃபுல் செட்டுக்கும் தெரியும் அவளுக்கு ஆள் இருக்கிறதுன்ற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ கரண் கேக்குறாரு, யாரு அது, ஒரு பிசினஸ் மேனா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு, இல்ல ஆக்டரா அப்படின்ட்டு. அவினாஷ் வந்து ஆக்டர் தான், ஆக்டர் அண்ட் பிசினஸ் மேன், ஆனா எனக்கு அதை ப்ரூவ் பண்ணனா ரொம்ப நேரம் ஆகாது, நான் உடனே ப்ரூவ் பண்ணிடுவேன் அப்படின்னு அவினாஷ் சொல்றாரு. அது கரண் வந்து வேணாம் வேணாம் அதெல்லாம் நீ பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அங்க ஸ்ருதிகா வந்துடுறாங்க. சோ ஸ்ருதிகா சொல்றாங்க, சாத்தோட அம்மாவே லவ் மேரேஜ் தான். கரண் சொல்றாரு, அப்ப லவ் மேரேஜ்னா ரொம்ப ஈஸி தானே, அதை சொல்லியே வந்து சாத் கேட்கலாமே. இன்ஃபேக்ட் கரண் தான் ஆரம்பிக்கிறாரு, அவங்க வந்து கன் வச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களாம். அதாவது பையன் சாத்தோட அப்பா வந்து ஆஹ் கன்னை வச்சு மிரட்டி நீ கல்யாணம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணாங்களாம். ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு மாசம் கழிச்சு தான் வீட்டுக்கே வந்தாங்களாம். ஸோ இந்த மாதிரி கதைலாம் சாத் வந்து ஸ்ருதிகா கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்ருதிகா வந்து இவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்காங்க போல இருக்கு. ஸோ இந்த மாதிரி கன்னு வச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு அவினாஷ்க்கு தெரிஞ்ச உடனே, என்னது அவங்க அம்மா கிட்ட கன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவினாஷ் கேக்குறாரு. ஸ்ருதிகா ஆமா அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ எனக்கு வெளியில போகவே இப்போ பயமா இருக்கே அப்படின்னு சொல்றாங்க. ரஜதோ கேக்குறாரு, நிஜமாவே அவங்க அம்மா கன் வச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அது கரண் வந்து என்ன நீ பேசுற, இவ்வளவு தூரம் வந்து கனெக்ஷன்ஸ் மேக் பண்ணிட்டு வர, இந்த விஷயம் கூட உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவினாஷ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பயந்து போயிட்டாரு. எனக்கு ஏதாவது லாயர் நம்பர் கொடுங்களேன், நான் வெளில போனோடனே பெரிய விஷயம் இருக்கும் போல இருக்கே, நான் எனக்கு லாயர் நம்பர் வேணுமே அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. அப்போ ரஜத் சொல்றாரு, என்கிட்ட இருக்கு லாயர் நம்பர், நான் லாயர் நம்பர் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஃபன்னா இவங்க பேசிட்டு இருக்காங்க. எனக்கு வெளியில போகவே பயமா இருக்கே அப்படின்ற மாதிரி அவினாஷ் சொல்லிட்டு இருக்காரு. ஷில்பா ஸ்மோக் ரூம்ல போறதை பார்த்துட்டு சாத்தோட அம்மா வந்து என்ன இவங்க சிகரெட் பிடிப்பாங்களா அப்படின்னு ஷாக் ஆகி கேட்டுட்டு இருக்காங்க. சாத் ஆமா ஆமா அது ஸ்மோக் ரூம், அங்கதான் சிகரெட் பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நைட் ஸ்டே எல்லாரும் பண்றாங்க. ஸோ நைட்டு எல்லாரும் படுத்து தூங்குறாங்க. அப்போ அவினாஷோட அம்மா கொஞ்சம் தூக்கத்திலேயே வளர்றாங்க போல இருக்கு. ஸோ அதையும் நம்மளுக்கு கேப்சர் பண்ணி காட்டுறாங்க. கரண்ட்லாம் பயந்து போய் எந்திரிச்சு எல்லாம் ஓகே தானேன்னு கேட்கிறாரு. அவினாஷோ ஆல் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு படுக்க வச்சிடுறாரு. அடுத்த நாள் காலையில ஒரு பாலிவுட் சாங் போட்டு விடுறாங்க. ஸோ எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க பேரண்ட்ஸோட சேர்ந்து. அதுக்கப்புறம் சாகத்தோட அம்மா வந்து எங்க எங்கெல்லாம் ஸ்பேஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்துட்டு அவினாஷையும் ஈஷாவையும் டேமேஜ் பண்றதுக்கு தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஈஷா வந்து உன்னை டேமேஜ் பண்ணால இந்த மாதிரி அர்ஃபினோட நீ ஷோல்டர்ல சாஞ்சிட்டு இருந்தது பார்த்தா அவ கிண்டல் பண்ணிட்டு இருந்தா, இந்த மாதிரி எப்படி லவ் ஆங்கிள் மேக் பண்றாங்க பாருன்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தா. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கும் பொழுது மத்தவங்களாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இவங்கெல்லாம் கேமரா இருக்கும் பொழுதே ஈஷா அண்ட் அவினாஷ் இவ்வளோ விஷயம் பண்றாங்களே, கேமராலாம் இல்லைன்னா இன்னும் என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு ஊருக்குள்ள பேசிட்டு இருக்காங்க, அதாவது கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சாத்தோட அம்மா சொல்றாங்க. அந்த டைம்க்கு ஈஷா வெளியில வராங்க அவங்க அம்மாவோட. உடனே சாத் வந்து வாங்க நம்ம அந்த பக்கம் போவோம் அப்படின்னு கூட்டிட்டு போயிடுறாங்க. சோ கூடவே கஷிஷும் எந்திரிச்சு போயிடுறாங்க. அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா விவியன், ஷில்பா எல்லாருமே வந்து டைனிங் டேபிள்ல உட்காந்துருக்காங்க. சோ விவியன் வந்து ஷில்பா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இந்த கரண் வந்து நான் டாய்லெட் போகும்பொழுது அவசரமா கதவு தட்டினாரு, தட்டிட்டு கிளம்புறாங்களா எல்லாரும் அப்படின்னு சொன்னாரு. நான் கூட வந்து என் ஒய்ஃப் கிளம்புறான்னு சொல்லிட்டு அவசரமா வெளியில வந்தேன். வந்து பார்த்தா எப்படி அனௌன்ஸ்மெண்ட் வராம எப்படி கிளம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஆஹ் செம்ம கடுப்பாயிடுச்சு எனக்கு, இவன் இப்படிதான் எப்ப பார்த்தாலும் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி விவியன் சொல்லிட்டு இருக்காரு. எல்லாரும் அதை கேட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள கரண் அங்க இருந்து வராரு. எப்பவுமே வந்து தேர்ட்டி மினிட்ஸ் வந்து அவன் டாய்லெட்ல இருப்பான். இன்னைக்கு நான் இது சொன்னதுனால த்ரீ மினிட்ஸ்லேயே வெளியில வந்தான். நான் ஒன்னும் சும்மா சொல்ல, நிஜமாவே அவன் தேர்ட்டி மினிட்ஸ் இருப்பான் டாய்லெட்ல அப்படின்னு சொல்றோன்னே நீ வராரு, நீங்களாம் தான் இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் செட் பண்றீங்க, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு விவியன் சொல்லிட்டு இருக்காரு. ஷில்பா வந்து அவினாஷ் ஏதோ கேக்குறாங்க. அதுக்கு அவினாஷ் சொல்றாரு, இதை பத்தி நான் பெருசா ரியாக்ட் பண்ண மாட்டேன். எப்பவுமே இந்த ரெண்டு பேர், அதாவது கரண், விவியன், அப்புறம் ஷில்பா, இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு விஷயம் பேசுறாங்கன்னா அதை பத்தி நான் பெருசா பாதர் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா இவங்களோட அந்த ஆங்கிள் இருக்கே அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஆங்கிள் அப்படின்னு சொல்லவும் ஆஹ் விவியனோட ஒய்ஃப் சொல்றாங்க, அவங்க மூணு பேரும் உட்காந்து பேசுறாங்க தான், ஆனா யாரை பத்தியும் தப்பா பேசுறது கிடையாது, அவங்க எல்லாமே கரெக்டா தான் பேசிட்டு இருக்காங்க. சொல்றாங்க, நீங்க விளையாடுறதா தான் தனியா விளையாடுங்க, இவங்களதான் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்கல்ல, நீங்க வந்து ஒரு தனியா விளையாடுங்க. விவியன் ஒய்ஃப் வெளியில வந்து விவியன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க, எனக்கு வந்து பிடிக்கவே இல்லை, அவங்கள வந்து அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து குத்துறாரு அவினாஷ், அது எனக்கு எவிடென்டா தெரியுது, அது எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் கரண் கிட்டயும் சொல்லிட்டு இருக்காரு, இந்த மாதிரி நம்ம ஃபுட்பால் டீம்ல போய் கை கோத்து போமா, இங்க வந்து சண்டை போட்டுட்டு அப்புறம் ஒன்னா டிராஃபி வாங்கிட்டு வெளியில போய் கை கோத்து போன்னு அவினாஷ் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்த கரண் கிட்ட விவியன் ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் விவியனோட ஒய்ஃப் சாஹத் அவங்க அம்மா எல்லாரும் சுத்தி இருக்கும் பொழுது ஒரு கேள்வி கேட்கறாங்க, உனக்கு வந்து வெளியில அவினாஷோடயோ விவியனோடயோ ஒரு கேரக்டர் பிளே பண்றதுக்கு கிடைச்சதுன்னா நீங்க எடுத்துப்பீங்களா அப்படின்ற மாதிரி சாஹத்தை பார்த்து கேட்கறாங்க. அதுக்கு சாஹத் சொல்றாங்க, கண்டிப்பா நான் எடுத்துப்பேன், ப்ரொஃபஷனலா வரும்பொழுது நான் எதுவுமே பார்க்க மாட்டேன்னு சொல்றாங்க. ஷில்பா சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்சு விவியன் பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஆஹ் விவியன் வைஃப் சொல்றாங்க, அப்படிலாம் கிடையாது, ப்ரொஃபஷன்னு வந்துட்டா அவர் வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டாரு, அவர் கண்டிப்பா பண்ணுவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரிதான் சாஹத்தும் சொல்றாங்க. வேற ஆனா சாஹத்தோட அம்மா பின்னாடி இருந்து சொல்லிட்டே இருக்காங்க, அவினாஷ் சொல்றது மட்டும் நீ பண்ணக்கூடாது அப்படி சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா சாஹத் அதெல்லாம் கண்டுக்கிற மாதிரி இல்லைன்னா கண்டிப்பா பண்ணுவேன், எல்லாரோடையும் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தள்ளி தள்ளி இருந்து பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, இப்ப வந்து நேராவே ஆஹ் சாஹத்தோட அம்மா ஈஷாவோட அம்மா கிட்ட வந்து உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஈஷாவை பத்தி, இந்த ஷாலினி ஈஷாவை பத்தி நிறைய பேச்சு வெளியில போயிட்டு இருக்கு. நான் ஒரு ரீல் கூட பார்த்தேன், கிட்டத்தட்ட ஈஷாவை மருமகளா வச்சு ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிடுற மாதிரிலாம் ரீல்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ஈஷாவோட அம்மா வந்து என்னன்னாலும் பேசிட்டோம், வெளியில இருக்கவங்க, நம்மளுக்கு நம்ம பொண்ணை பத்தி தெரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சாத்தோட அம்மா திரும்பவும் சொல்றாங்க விடாம, ஆஹ் இல்ல கரண் கூட சொன்னாரே, ஒரு ரியாலிட்டி ஷோல ஷாலின் கூட ஒர்க் பண்ணும்பொழுது ஈஷான்ற பேர்ல கால் வந்துகிட்டே இருந்ததா சொன்னாரே, அப்போ அது உங்க பொண்ணு இல்லையான்ற மாதிரி அவங்க கேட்கவும் ஆஹ் அதுக்கு வந்து ஈஷா சொல்றாங்க, இல்ல இல்ல நான் கொஞ்ச நேரம் தான் அவரோட பேசுவேன், அப்படிலாம் மணிக்கணக்கா பேசுற அளவுக்குலாம் எங்களுக்குள்ள ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஈஷாவும் சொல்றாங்க. ஈஷாவோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஊர் என்னன்னாலும் பேசிட்டோங்க, அதை பத்தி இல்ல, ஒரு பொண்ணு கூட தான் ஃபேமிலி இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டா அந்த பொண்ணு வந்து எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அண்ட் மோர் ஓவர் நம்மளுக்கு ஒரு பொண்ணு இருக்கும் பொழுது இன்னொரு பொண்ணை பத்தி நம்ம இந்த மாதிரி தப்பா பேசுறதும் தப்பு தான், ஸோ அது எப்போ நம்மளுக்கே ரிவர்ஸ் ஆகும்னு தெரியாது அப்படின்ற மாதிரி ஈஷா அம்மா சாஹத் அம்மாவுக்கு நல்லா லெசன் எடுக்கிறாங்க. சாஹத் அம்மாவும் வாயை மூடிட்டு போயிடுறாங்க. டைனிங் டேபிள் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அப்போ விவியனோட வைஃப் அவினாஷை பத்தி கேக்குறாங்க, நீ எப்போ நினைச்ச நான் இனிமே கேம் வந்து ஃபேரா விளையாட போறேன்னு எப்பத்துல இருந்து நினைச்ச அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் அதுக்கு அவர் ஒரு டாஸ்க் சொல்றாரு, இந்த டாஸ்க்கு அப்புறம் தான் நான் நினைச்சேன் அப்படின்ட்டு. விவியனோட வைஃப் கேக்குறாங்க, அப்ப ஸ்டார்டிங்ல வந்து விவியன் டைம் கார்டா இருக்கும் பொழுது நிறைய விஷயம் உனக்காக பயாஸ்டா பண்ணாரு, அப்பெல்லாம் வந்து நீ ரொம்ப பெருமையா சந்தோஷமா அந்த விஷயத்தெல்லாம் ஏத்துக்கிட்டு விவியனோட கை கோத்துட்டு இருந்த. ஆனா நீ வந்து டைம் கார்டா ஆகி உன்னால அந்த பவர் எல்லாம் உனக்கு இருக்கும் பொழுது நீ என்ன பண்ணிட்ட, நான் ஃபேரா இருப்பேன்னு சொல்லிட்டு விவியனுக்கு நீ எதுவுமே பண்ணல. சோ அவரை மட்டும் பயாஸ்டா இருந்தப்போ பாராட்டி அவர் கொடுத்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்ட, ஆனா நீ மட்டும் ஃபேரா இருந்து அவர் பக்கம் நீ நிக்கவே இல்ல. மோர் ஓவர் நீ வந்து அவரை நாமினேட்டும் பண்ண, உனக்கு வந்து எவ்வளவோ விஷயம் ஷில்பாவோட இருக்கு, கரணோட இருக்கு, ஆனா நீ ஷில்பாவை நாமினேட் பண்ணலான்ற இடத்துல கூட வந்து விவியனை நாமினேட் பண்ண. சோ இதெல்லாம் எனக்கு பார்க்கும் பொழுது நம்பிக்கை துரோகமா இருக்கு. நீ என்ன நினைக்கிறேன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்து டாப்க்கு போறாங்க, டாப் டூ போறாங்க, சோ இவங்கள ஒருத்தரை நம்ம காலி பண்ணணும்னு நினைக்கிற, சோ இவங்கள ஒருத்தரை காலி பண்ணணும்னு நீ நினைக்கும் பொழுது விவியன் தான் எமோஷனலி வீக் அப்படின்னு தெரியறதுனால நீ எமோஷனலி வீக்கான பர்சனை குத்திட்டு கரணோட கை கோத்துட்டு டாப் டூக்கு போகணும்னு நினைக்கிற அப்படின்ற மாதிரி விவியன் வைஃப் வந்து டைரக்டாவே அவினாஷை அட்டாக் பண்றாங்க. அவினாஷா என்னென்னமோ சொல்லி மழுப்ப ட்ரை பண்றாரு. ஆனா வந்து அதுதான் உண்மையும் கூட. நல்ல பாயிண்ட் கேட்டாங்க. ஆனா விவியனோட வைஃப் இது கரெக்டான பாயிண்ட் தான். நிஜமாவே வந்து அவினாஷ் அந்த எண்ணத்தோட தான் இருக்காரு. மோர் ஓவர் வந்து ஸ்டேஜ்ல வின்னரா பாப்பேன்னு கேட்ட கேள்விக்கு நேரா போய் கரண் கிட்ட கொடுத்த, விவியன் கூடவே இருந்துட்டு விவியன் வந்து அண்ணன் அண்ணன்னு சொல்லி அலைஞ்சிட்டு ஆனா அவரே வந்து நீ குத்துற, சோ எவ்வளவுதான் குத்துவ நீ விவியனை அப்படி. அண்ட் மோர் ஓவர் நீ வந்து விவியனை எந்த ஒரு விஷயத்தையும் எடுக்க விட மாட்டேங்கிற, எல்லா இடத்துலயும் உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவை கொடுத்து அவங்க ஸ்டாப் பண்றேன்னு சொல்லவும் அவினாஷ் சொல்றாரு அவர் வேணும்னா பண்ணணும்னா பண்ணலாம்ல அப்படின்னு சொல்றாரு.
முடிவு.
அதுக்கு விவியன் வந்து உன்கிட்ட நான் வந்து டிஸ்கஸ் பண்ணலன்னா மேபி நான் எல்லாத்தையும் பண்ணிருப்பேன், அப்ப இன்னும் கொஞ்சம் எவிடென்டாவே தெரிஞ்சிருப்பேன், நல்லா தெரிஞ்சிருப்பேன் வெளியில அப்படின்னு. அதாவது என்ன விவியன் வைஃப் என்ன சொல்றாங்கன்னா, நீ ரஜத்தோட சண்டை போடாத, ஷில்பா மேமோட பேசாத, கரணோட பேசாத, நீ ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி வைக்கிற விவியனை, அதனாலேயே வந்து அவருக்கு நிறைய இடத்துல ஸ்கிரீன் ஸ்பேஸே கிடைக்க மாட்டேங்குது. அண்ட் ஒரு நாள் அவர் தனியா போயிட்டு கரணோட பேசுறாருன்றப்போ ரொம்ப இன்செக்யூர்டா நீ ஃபீல் பண்ற, இது என்ன நடக்குது அப்படின்ற மாதிரி அழகா அவினாஷோட கேம் பிளானை வந்து புட்டு புட்டு வச்சாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல விவியனோட ஒய்ஃபை கன்ஃபிஷன் ரூம் கூப்பிடுறாங்க. விவியன் ஒய்ஃப் கன்ஃபிஷன் ரூமுக்கு போயிட்டு அவங்களோட பாப்பாவை தூக்கிட்டு வெளியில வராங்க. அதாவது விவியனோட பொண்ணை தூக்கிட்டு வெளியில வராங்க. குட்டி பொண்ணு, ஒன்றரை வயசு தான் இருக்கும் போல இருக்கு. ஸோ அந்த பாப்பாவை கூட்டிட்டு வந்துட்டு விவியன் கிட்ட கொடுத்தோன்னா அது பயங்கர எமோஷனலா போயிடுச்சு. ஸோ அப்போ எல்லாருமே ஃப்ரீஸ்ல இருந்தாங்க. அவினாஷ்லாம் சொல்றாரு, எதுவுமே வேணாம், ரேஷனே வேணாம் எங்களுக்கு, நாங்களாம் தண்ணி குடிச்சிட்டு இருந்திருக்கிறோம், நீங்க வந்து குழந்தைய தூக்குங்க, கட்டி பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் விவியன் வந்து இல்ல இல்ல இது ரேஷன் டாஸ்க், என்னால வந்து மத்தவங்களுக்கு பிரச்சனை ஆயிடும், நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நிக்கிறாரு. ஸோ பிக் பாஸ் ஃபைனலி விவியனை ரிலீஸ் பண்ணவும் அவர் வந்து அவரோட பொண்ணை கட்டி பிடிச்சிக்கிறாரு. அந்த டைம்ல இருந்து விவியனோட பொண்ணு வந்து வீட்டை டேக் ஓவர் பண்ணிட்டு அவங்க வீடு ஃபுல்லா சுத்தி வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்டு இருந்தாங்க, எல்லா பொருளையும் தூக்கி போட்டு இருந்தாங்க. ஸோ ஸோ அந்த மொமெண்ட் ரொம்ப எமோஷ்னலாகவும் ரொம்ப அழகாவும் இருந்தது. அவங்க தனியா பேசிட்டோம்னு சொல்லிட்டு விவியன் ஃபேமிலியை அனுப்புன கொஞ்ச நேரத்துலயே, அதாவது ஃபியூ செகண்ட்ஸ்லயே வந்து பிக் பாஸ் வந்து உங்க எல்லாரோட டைமும் முடிஞ்சிடுச்சு, நீங்க எல்லாருமே வெளியில வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாரும் பாய் பாய் சொல்லிட்டு அந்த அஞ்சு ஃபேமிலியும் வெளியில வந்துட்டாங்க. ஸ்ருதிகா, கரண் எல்லாருமே வந்து விவியனை ரொம்ப கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. உன் பாப்பா வந்து உன்ன மாதிரி உன்ன மாதிரியே மூவ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்ருதிகா சொல்றாங்க, விவியன் மாதிரியே நடக்கிறா அவ அப்படின்னு சொல்றாங்க. கரண் சொல்றாரு, உன்ன மாதிரியே நான் அவாய்டும் பண்றா அவ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ இதெல்லாம் நல்லா இருந்தது. அப்புறம் விவியன் வந்து ரொம்ப எமோஷனலா எல்லா இடமும் உட்காந்து உட்காந்து கொஞ்ச நேரம் அழுதாரு, கொஞ்ச நேரம் சிரிச்சாரு. அதெல்லாம் பாக்குறதுக்கு நல்லா இருந்தது. ஃபைனலி அப்பா அம்மாலாம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா என்ன பண்ணாங்க, ஈஷாவும் அவினாஷும் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. ஸோ அதை வந்து கேமரா கேப்சர் பண்ணி நம்மளுக்கு காமிச்சாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ருதிகாவை பிக் பாஸ் கேட்கிறாரு, ஸ்ருதிகா நான் உங்களை எத்தனை தடவை ஃப்ரீஸ் சொல்லியிருப்பேன், நீங்க எவ்வளவு நேரம் ஃப்ரீஸ்ல நின்றுருப்பீங்கன்ற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு ஸ்ருதிகா சொல்றாங்க, ரொம்ப நேரம் பிக் பாஸ் எனக்கு கணக்கெல்லாம் தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ பிக் பாஸ் கேட்கிறாரு, எதுக்கு உங்களை நான் அவ்வளவு நேரம் ஃப்ரீஸ்ல நிக்க சொன்னேன், ஏன் நீங்க மூவ் ஆகல அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அதுக்கு இல்ல பிக் பாஸ், நான் மூவ் ஆனா வீட்டுக்கு வந்து சாப்பாடு கிடைக்காதே அதனாலதான் அப்படின்னு. உங்களுக்கு கால்லாம் வலிச்சுதான்னு கேட்டாரு. ஆமா எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது, இருந்தாலும் வீட்டுக்கு சாப்பாடு வேணும்ல, அதனால நான் மூவ் ஆகல அப்படின்ற மாதிரி கே சொல்றாங்க ஸ்ருதிகா. உடனே பிக் பாஸ் சொல்றாரு, ரொம்ப கரெக்டா சொன்னீங்க, ஆனா வந்து இந்த எண்ணம் வந்து எல்லாருக்கும் இருக்கணும். சாத் வந்து நிறைய இடத்துல மூவ் ஆயிட்டாங்க, நான் நிறைய சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் விட்டுட்டேன், நிறைய பேர் வந்து நிறைய இடத்துல மூவ் ஆனாங்க, ஆனா வந்து இது எமோஷனல் சுச்சுவேஷன்றதுனால நான் நிறைய இடத்துல விட்டுட்டேன் பரவாயில்லன்ட்டு. ஆனா சாத் வந்து அதை திரும்பவும் திரும்பவும் நிறைய தடவை பண்ணிருந்தாங்க. அதனால என்ன பண்றீங்கன்னா ரேஷன் பொருள்ல பாதியை கொண்டு வந்து நைட்டு வச்சுட்டு போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இது திரும்பவும் நடந்ததுன்னா நான் ஃபுல் ரேஷன் பொருளையும் எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. உடனே எல்லாரும் சாகத்தை திட்டுறாங்க, இது கரெக்ட் இல்ல சாகத், நாங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு நின்னோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு விவியன் சொல்றாரு, என் பொண்ணு வந்தப்ப கூட நான் அசையாம நின்னேனே, வீட்டுக்கு சாப்பாடுக்காக தான் நின்னேன், நீ ஏன் இவ்வளவு லத்தாஜிக்கா இருந்த அப்படின்னு கேட்கவும் சாத் வந்து சாரி சொல்றாங்க. இருந்தாலும் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே ரொம்ப கோவமா இருக்காங்க சாத் மேல, இது ராங் இது ராங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவினாஷ் விவியனை பார்த்து சொல்லிட்டு இருக்காரு, நீங்க கொஞ்ச நேரம் அந்த விஷயம்லாம் அந்த ஸ்பேஸ்ல இருந்து கொஞ்சம் வெளியில வந்த உடனே, அதாவது ஒய்ஃப் வந்து நிறைய விஷயம் சொல்லிட்டு போயிருக்காங்களே, அந்த ஸ்பேஸ்ல இருந்து கொஞ்சம் வெளியில வந்த உடனே என்கிட்ட வந்து பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஈஷா கேக்குறாங்க, நீ என்ன இதெல்லாம் கேட்க போறியா, என்ன உங்க ஒய்ஃப் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு. அதுக்கு அவினாஷ் சொல்றாரு, ஆமா பேசணும்ல, என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க, அவர் என்ன புரிஞ்சிருக்காருன்னு எனக்கு புரியல, ஸோ அவர்கிட்ட நான் கிளியர் பண்ணோம்ல, அண்ட் வெளியிலயும் வந்து எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, ஸோ எல்லாருக்கும் different different point of view இருக்கும், ஸோ பேசணும் நான் அதனால விவியன் கிட்டன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஈஷா வந்து கேட்குறாங்க, ஹக் வேணுமா உனக்கு அப்படின்ட்டு. அவினாஷ் வந்து எனக்கு ஹக்கெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறாரு. ஆஹ் இல்லை ஆனால் எனக்கு ஹக் வேணும் அப்படின்னு ஈஷா கேட்கவும் சரின்னு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு முப்பது தடவையாவது கட்டி பிடிக்கிறாங்க. அதை ஒரு மூணு நாலு தடவையாவது நம்மளுக்கு எபிசோட்ல காட்டிடுறாங்க. ஸோ திரும்பவும் ஃப்ரீ டாஸ்க் ஆரம்பிக்குது. இப்போ வந்து சும்மோட அம்மா வீட்டுக்குள்ள என்ட்ரு ஆகுறாங்க. அதோட எபிசோட முடிச்சுட்டாங்க. ஸோ இதுதான் இன்றைய நிகழ்வுகள். ஆஹ் உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பி பார்க்கலாம். பாய்.